Lord, welcome back to Mahanaim Annajob channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்த, ரகசிய வருகை குறித்த வசனங்களை வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரத்திலிருந்து தெளிவாக வேத வசனத்தின் மூலமாக உங்ககிட்ட நான் ஆதாரமாக காண்பித்தேன். ஆனால் ஒரு சில அன்பானவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் இன்னும் அதிகமான வேத வசனங்களை உங்கள் முன்பாக ஆதாரமாக கொண்டு வருகிறேன். இந்த எடுத்துக்கொள்ளப்படுகிற விஷயம் இது பொய் இல்லை, அது நிச்சயமான நிதர்சனமான ஒரு உண்மையான விஷயம். இது பொய் என்றும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, இது தவறான உபதேசம்னு சொல்லி நிறைய பேர் நிறைய பேரை வஞ்சித்து கொண்டு வருகிறாங்க. கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. வேத வசனத்தை நான் உங்கள் முன்பாக அதிகமாக கொண்டு வருகிறேன், ஆதாரமாக கொண்டு வருகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரத்தில் பரலோகத்தில் ஒரு திரளான கூட்டமிடுகிற ஆரவாரத்தை யோவான் கேட்கிறாரு. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அல்லேலுயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள்னு சொல்லிட்டு அவர்கள் ஆர்ப்பரிக்கிறதையும் அந்த வேசி அப்படிப்பட்டவளுக்கு கொடுக்கிற தண்டனையும் பற்றி அவர்கள் புகழ்ந்து பேசி கொண்டு இருக்கிறாங்க. 5வது வசனத்துல, மேலும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே, அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது. அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலுயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார், நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். இதுல ஆட்டுக்குட்டியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவருக்கு கல்யாணம் வந்துச்சு. அவருடைய மனைவி அதாவது மணவாட்டி சபை தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. 9வது வசனத்துல, பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான். இந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய கல்யாணம் வருகிறது. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணத்துக்கு மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணுகிறாள். இதுல இந்த மணவாட்டி ஆல்ரெடி பரலோகத்துல தான் இருக்கிறாள். இந்த மணவாட்டி பரலோகத்துல இருக்கிறாள் என்பதை அந்த வசனத்தின் ஆரம்பத்திலே சொல்லப்பட்டிருக்குது. இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டி பரலோகத்துல தான் இருக்கிறாள். வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரத்துல அந்த ஸ்திரீ தான் சபை, அதாவது மணவாட்டி நான் சொல்லியிருந்தேன். அதை நிறைய பேருக்கு நம்ப முடியல. அதற்கு மேலும் ஆதாரமாக நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, வெளிப்படுத்தின விசேஷம் 15வது அதிகாரம் 5வது 6வது வசனத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னா, இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ பரலோகத்திலே சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது. அந்த ஆலயத்திலிருந்து 7 வாதைகளை உடைய அவ்வேழு தூதர்களும் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து மார்பருகே பொற்கச்சைகளை கட்டிக்கொண்டு புறப்பட்டார்கள். இந்த வசனத்துல தூதர்களுக்கும் இதே மாதிரி சுத்தமும் மெல்லிய வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தூதர்கள் எப்பவுமே இப்படிதான் அடையாளப்படுத்தப்படுகிறாங்க. மத்தேயு 28வது அதிகாரம் 3வது வசனத்துல கூட அவனுடைய ஒரு தூதன் வந்து ஆண்டவருடைய கல்லறையை புரட்டி தள்ளுவான். அவனுடைய ரூபம் மின்னலை போலவும் உறைந்த மழையை போலவும் வெண்மையாக இருந்துச்சுன்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 10வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேகத்தின் மேலே எடுத்துக்கொள்ளப்படும் போது 2 வெண்மையான வஸ்திரம் தரிக்கிறவர்கள் அவர்கள் அருகே நின்று இப்படி சொல்றாங்க, நீங்க ஆண்டவர் எப்படி போறாரோ அவங்க கண்களுக்கு முன்பாக அப்படியே திரும்பி வருவார்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய மணவாட்டிக்கும் சுத்தமும் மெல்லிய வஸ்திரமும் கொடுக்கப்படுகிறது. இதுல யார் ஆண்டவருடைய மணவாட்டி? தூதர்களா இருப்பார்களா? இந்த மணவாட்டி யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் தெளிவா பேச விரும்புறேன். தானியேல் 12வது அதிகாரம் 8, 9, 10 நீங்க வாசிச்சீங்கன்னா, நான் அதை கேட்டும் அதன் பொருளை அறியவில்லை, ஆகையால் என் ஆண்டவனே இவைகளின் முடிவு என்னமா இருக்கும் என்று கேட்டேன். தானியேல் வந்து கேட்கிறாரு. தானியேல் வந்து அந்த கடைசி கால விஷயங்களை பற்றி கேட்கும்போது அவருக்கு புரியலை. அப்போ அவர் கேட்குறாரு, அதை கேட்டு எனக்கு எதுவும் புரியலை, அதனால இதன் முடிவு எப்படி இருக்கும்னு கேட்குறாரு. அதற்கு அவன், தானியேலே போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதைபொருளாக வைக்கப்பட்டும் முத்திரிக்கப்பட்டும் இருக்கும். அதாவது அந்த அந்தி கிறிஸ்து, அந்த கைவிடப்பட்ட நிலைமை, பாழாக்கும் அறிவறிப்பு, இது எல்லாத்தையும் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா முடிவு காலம் மட்டும் புதைப்பொருளாக வைக்கப்பட்டும் முத்திரிக்கப்பட்டும் இருக்கும். முடிவு காலம் வரும்போது தான் அந்த முத்திரை உடைக்கப்படும். 10வது வசனத்துல அநேகர் சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்டவர்களாய் விளங்குவார்கள், துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் விளங்குவார்கள், துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்ளுவார்கள். நான் மறுபடியும் சொல்றேன், ஆண்டவருடைய வார்த்தைகள் இந்த உலகத்துல இருக்கிற கல்விமான்களுக்கும் பெரிய பெரிய ஞானிகளுக்கும் கண்டிப்பா புரியாது. ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் அறிவியல் அதை சார்ந்த விஷயங்கள் தான் முதலாவது முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க கொஞ்சமாவது உணர்ந்திருந்தால் அவர்கள் வந்து மனுஷன் வந்து குரங்கிலிருந்து தோன்றினான் அப்படிங்கிற அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து பரப்பி கொண்டு இருக்கிறாங்க. அதனால அறிவியலுக்கும் ஆண்டவருக்கும் எந்த விதத்திலையுமே சம்பந்தம் இருக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்ற விஷயங்கள் அறிவியல் ரீதியாக நீங்க பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பக்கத்துல உண்மையாக இருக்கும். ஆனால் அறிவியலாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆண்டவரை நம்ப மாட்டாங்க. ஆனால் ஆண்டவரோ அறிவியலை கொண்டும் அவருடைய வார்த்தைகளை உறுதிப்படுத்துவார். இந்த விஷயத்தை பாருங்க, தானியேல் 12:10 அநேகர் சுத்தமும் வெண்மையும் ஆக்கப்பட்டு புடமிட்டப்பட்டவர்களாய் விளங்குவார்கள். இது வந்து மனிதர்களை குறித்த வசனம்.
இந்த மனிதர்களை குறித்த வசனம்தான் இது ஆண்டவருடைய மணவாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விளங்குது. எப்படி என்றால், இந்த இடத்துல தூதர்களை பற்றி தானியேலுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை, மனுஷங்களை பற்றி தான். சுத்தமும் வெண்மையும் ஆக்கப்பட்டு புடமிட்டப்பட்டவர்களாய் விளங்குவார்கள். எந்த காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா முடிவு காலத்துல. இது எந்த காலத்துல நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிவு காலத்துல நடக்கும் என்று தானியேலுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. உங்களுக்கு நான் மேலும் ஒரு அதிகாரத்தை, மேலும் ஒரு ஆதாரத்தை உங்கள்கிட்ட நான் சாட்சியா சொல்ல விரும்புறேன். லூக்கா 20வது அதிகாரம் 34, 35, 36, 37 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா எடுத்து கொள்ளப்படுதல் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுவீங்க. இதற்கு அப்புறம் ஒரு வசனத்தை, ஒரு ஆதாரத்தை, ஒரு உறுதிப்படுத்துதலை நீங்க நிச்சயமா கேட்க மாட்டீங்க, எதிர்பார்க்கவும் மாட்டீங்க. லூக்கா 20வது அதிகாரத்துல 7 சகோதரர்கள் வந்து ஒரே மனைவியை வந்து கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி இறந்து போறாங்க. சந்தானம் இல்லாமல் இறந்து போகும்போது அடுத்தவன் திருமணம் செய்யறான். இப்படி நடக்கும்போது ஆண்டவரை சோதிக்கும்படியாக இப்படி கேட்குறாங்க, உயிர்த்தெழுதலில் அவள் எவனுக்கு மனைவியாய் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் பெண் கொடுத்தும் பெண் கொண்டும் வருகிறார்கள், மறுமையையும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கிறதிலையும் அடைய பாத்திரராக எண்ணப்படுகிறவர்களோ பெண் கொள்வதும் இல்லை, பெண் கொடுப்பதும் இல்லை. இந்த இடத்துல தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதாவது மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கிறது அப்படின்னா சரி, ஓகே, உயிர்த்தெழுதல் அப்படி நம்ம சொல்லிக்கலாம். மறுமையையும், அங்க உயிர்த்தெழுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா மறுமைக்கு அப்புறம் உயிர்த்தெழுதல் தான் இருக்குது. மறுமை அப்படின்னா உயிரோடு இருந்து அவர்கள் மறுமையை அடைவாங்க, அந்த அர்த்தத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மறுமையையும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கிறதிலையும் அடைய பாத்திரராக எண்ணப்படுகிறவர்களோ பெண் கொள்வதும் இல்லை, பெண் கொடுப்பதும் இல்லை, அவர்கள் இனி மரிக்கவும் மாட்டார்கள். அவர்கள் உயிர்த்தெழுதலின் பிள்ளைகளானபடியால் தேவதூதருக்கு ஒப்பானவர்களுமாய் தேவனுக்கு பிள்ளைகளுமாய் இருப்பார்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்ககிட்ட நான் இன்னொரு வசனம் கூட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரத்துல 11வது வசனத்துல இருந்து 14வது வசனம் வரைக்கும் வாசிங்க. பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எண்ணப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையைப் போலிருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே என்று வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. அதாவது இது எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு சொன்னா, இதுக்கப்புறம் தான் ஆண்டவர் இப்படியாக வந்து அந்தி கிறிஸ்து, மிருகம், கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்லி அவனுடைய கூட்டத்தையே அழிக்கிறாரு. அப்போந்தான் இது நடக்குது. வெள்ளை குதிரையில ஏறி வருகிறார். அவருக்கு பின்னாடி யார் வராங்கன்னு பாருங்க. 14வது வசனத்துல, பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள்.
இந்த வெள்ளை குதிரையில ஏறினவங்க தூதர்கள் கிடையாது, பரலோகத்தில் உள்ள சேனைகள். இந்த சேனைகள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டி. அந்த 8வது வசனத்துல, வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் 8வது வசனத்துல சொல்லப்பட்ட அந்த மணவாட்டி, சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொண்ட அந்த மணவாட்டி, ஆண்டவருக்கு பின்பாக ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த மணவாட்டி அவருடைய பகிரங்க இரண்டாம் வருகையின் போது இந்த உலகத்தை 1000 வருடம் ஆட்சி செய்யும்படியாக ஆண்டவர் வரும்போது அவருக்கு பின் சென்று வருகிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவான வசனத்தின் மூலமாக உங்ககிட்ட பேசியிருக்கிறார். எனக்கு அன்பான என் சகோதரனே சகோதரியே, இதை கேட்குற நீங்க யாரா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ கஷ்டங்கள், அது நிமித்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க முழுமையாக பின்பற்ற முடியாமல் நீங்க தவித்து கொண்டு இருக்கலாம். என்னால் முழுமையாக ஆண்டவருக்கு கீழ்ப்படிய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் உங்களுக்கு ஒரு தருணம். ஏனென்றால் இந்த தருணத்தை நீங்க தாண்டிட்டீங்கன்னா இனி ஒரு தருணம் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா நம்ம ரொம்ப நெருங்கி வந்துட்டோம். நீங்களே ஆயத்தமாகவில்லை என்றால் அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற சித்தத்தை நீங்கள் நிறைவேற்றுவது எப்படி? பரலோகத்துல நீங்க போனீங்கன்னா இந்த வார்த்தைகளையெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய திரு இருதயத்தை திறந்து இதையெல்லாம் உங்ககிட்ட பேசியிருக்கிறார். ஏனென்றால் இது நம்முடைய வார்த்தையோ நம்முடைய வேலையோ கிடையாது. இது ஆண்டவருடைய வார்த்தை, உண்மையான சத்தியமான வார்த்தை. கடைசி நாட்களில தான் எடுத்துக்கொள்ளப்படுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் அதிகமான ஆதாரங்களோடு நான் உங்களிடத்துல மறுபடியும் வருவேன். ஏனென்றால் அவருடைய வார்த்தைகளை சொல்லி முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதாரம் இல்லாமல், வேத வசனத்துல ஒரு விஷயம் இல்லாமல் அவர் நிச்சயமாக சொல்ல மாட்டார். இதை கேட்கிற அநேக சகோதரர்கள் சகோதரிகள் இப்படி பேசுகிறவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுதல் இருக்கிறது, அந்தி கிறிஸ்து இருக்கிறான், அவன் இப்படி பண்ணுவான்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு அது ரொம்ப மிகைப்படுத்தி தெரிகிறது. அவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம்தான் சொல்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விஷயங்கள், அவருடைய கிரியைகள், அவருடைய காரியங்கள், அவருடைய வேத வசனங்கள், இது எல்லாத்தையுமே உலகத்தில் உள்ள கல்விமான்களுக்கு மறுபடியும் புரியாது. இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அவங்க எவ்வளவுதான் ஆர்கியூ பண்ணினாலும் உண்மையை அவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. இது ஒரு நாள் நடக்கும்போது அவர்கள் தங்களையே ஏமாற்றி கொண்டாங்கன்னு அவங்களுக்கு பின்னாடி தான் தெரியும். அதனால இதை கேட்கிற என் அன்பான சகோதரனே சகோதரியே, உன் இருதயத்தை நீ ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய எடுத்துக்கொள்ளப்படுதலில் நிச்சயமாய் நீங்க பிரவேசிக்கணும். ஒரு கூட்ட ஜனங்களையும் நீங்க ஆயத்தப்படுத்தணும். அவர் உங்களுக்கென்று வைத்த சித்தத்தை அணு தினமும் நீங்க செய்து முடித்தீர்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் முடிவில் போய் நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கிற காரியங்கள், உங்களுடைய விண்ணப்பங்கள், அது எல்லாம் தேவன் உங்களுக்கு பதிலளிப்பார். உங்களுக்கு அந்த விண்ணப்பங்களுக்கான பதிலை தந்து அவருடைய நாமத்தை உங்களிடத்துல மகிமைப்படுத்துவார். உங்க ஜெபம் கேட்கப்படவில்லைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அது ஏனென்றால் அவருடைய சித்தத்தின்படி நடக்காத யாருடைய ஜெபமும் ஆண்டவர் கேட்கவே மாட்டார். அவருடைய சித்தத்தின்படி நடந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு முழு இருதயத்தோடு அவரை பின்தொடர்கிறவர்கள் என்ன கேட்டாலும் ஆண்டவர் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லவே மாட்டார். இது வசனத்துல இருக்குது. நிச்சயமா நான் உங்ககிட்ட சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று அவர் ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார், அதை உங்களிடத்துல சொல்லி இருக்கிறார். ஆனால் நீங்களோ அதை செய்யாமல் இவ்வுலகத்தின் பின்னாடி ஓடிக்கொண்டு இருக்கிறீங்க. மனம் திரும்புங்க. மனம் திரும்பி ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய முதலாவது நீங்க உங்களை முன்கொண்டு வாருங்க. இல்லை என்றால் நிச்சயமாக நீங்கள் கேட்கிற எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்காது. ஏன் என் ஜெபம் கேட்கப்படலன்னு நீங்க கேட்கிற கேள்விக்கு சாதாரணமா ஒரு சொல்ற ஒரு பதில் தான் இது. ஆண்டவருடைய சித்தப்படி நீங்க நடக்கல, உங்க விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படலை. நான் சொல்லுகிறபடி, வேதத்தில் சொல்லியிருக்கிறபடி ஆண்டவருடைய சித்தத்தின்படி நீங்க செய்து பாருங்க. நீங்க கேட்காமலேயே உங்க விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவேற்றி வைப்பார். என் வாழ்க்கையில அனுபவபூர்வமாக ஒரு சாட்சியாக நான் உங்ககிட்ட இதை பகிர்ந்து கொள்ளுகிறேன். நானும் ஒரு காலத்துல ஆண்டவருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படியாமல் அநேக விண்ணப்பங்களை செய்து கொண்டுதான் இருந்தேன். ஆனால் என்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என் முழு இருதயத்தோடு அவரை தேட ஆரம்பித்து என் முழு பலத்தோடு அவருக்காக நான் செயல்பட ஆரம்பித்தேனோ அந்த நேரத்திலிருந்து நான் கேட்காமலேயே என்னுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் கவனம் வைத்து ஆண்டவர் ஒவ்வொன்றாக செய்து கொண்டு வருகிறார். நான் அதை உங்களுக்கு சாட்சியா சொல்றேன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். பின்பு நீங்க கேட்காமலே உங்களுக்கு எல்லாம்